தி.மு.கவை அழிக்கணும்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல, தி.மு.கவை அழிக்கிறது பெண்களுடைய சுயமரியாதையை அழிக்கிறதற்கு சமம். எங்க எல்லாரையும் கொன்னு புதைச்சாலும் தி.மு.கவை அழிக்க முடியாதுங்க. ஏன்னா எங்க எல்லாருடைய மனசுலையும் திமுகவோட கொள்கைகளும் கலைஞர் ஐயாவோட கொள்கைகளும் ஆழமா பதிஞ்சிருக்கு. நம்ம கழக தலைவர் திராவிட நாயகன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம தலைவரோட காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள். நான் எதிர்கட்சிகள் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேங்க. நீங்க இவ்வளோ திட்டங்கள் சொல்ல வேண்டாம், இன்னும் நிறைய இருக்கு. ஒரு 2 திட்டமாவது மக்களுக்கு பண்ற திட்டங்கள் நீங்க சொல்லுங்க. உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா திமுக கவர்மெண்ட் பத்தி விமர்சனம் செய்யறக்கே உங்களுக்கு நேரம் கரெக்டா இருக்கு. அதனால மக்களை பத்தி யோசிக்கிறதுக்கு வந்து எதிர்கட்சிகளுக்கு நேரம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு புயல் வருது, தமிழ்நாட்டில் ஒரு வெள்ளம் வருது. ஒரு பிரதமர் எதுக்குங்க போகணும்? நார்த் இந்தியால பிரியங்கா சோப்ரா மேடம் கல்யாணம் வருது, அம்பானி சார் வீட்டு கல்யாணம் வருது. பிரதமர் இங்க வரமாட்டாருங்க, அங்கதான் போவாரு. நம்ம எதுக்குங்க அவர் கோட்டு போடணும்? பிரதமருக்கு தெரிஞ்சதெல்லாம் நீட், ஹிந்தி, ஜிஎஸ்டி, பானிபூரி இதெல்லாம் தான். இன்னொரு முக்கியமான விஷயங்க, மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த அடுத்த நாள் ஒருத்தர் வந்து டாக்டர் ஆனா அவர் வந்து தப்பு தப்பா ஊசி போட்டு எல்லாரும் செத்து போயிடுவாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.